அம்மா அம்மா ஹலோ ஹலோ.
அட என்னங்க, ஏ என்னங்க, அட என்னங்க, கொஞ்சம் நில்லுங்க, இது ராத்திரி நேரம்.
அம்மா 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 அம்மா. என்னங்க நீங்க சொல்லுங்க, என்னங்க? என்னம்மா அட்டை ஆடுற? நேரா ஆட மாட்டியா?
அப்படிலாம் இல்லைங்க.
நேரா போட்டாதானே எனக்கு கிளம்பும்.
எது நேரா போட்டு மட்டும் உனக்கு கிளம்புது? நேரெல்லாம் நேரா தானே வந்து குத்துச்சு. நீ செவனேன்னு தானே உட்காந்துருந்த.
அட மத்தி காலிக்கு பாக்குற பூதி ஆக்காதடா.
ஹலோ ஹலோ, மிருதங்காரன் வரட்டுமா?
போடுமா.
வரட்டுமா? ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா.
ஏன் இன்னொன்னு புண்ணா இருக்காமா?
ஏன் இன்னொன்னு புண்ணா இருந்தா நீங்க வந்து ஆத்தி விட போறீங்களா?
ரெண்டுல ஒன்னா தொட சொன்னீல, ஒண்ணு புண்ணா இருந்தா என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, அந்த ஒரு மருந்தை மட்டும் நீ போட்டு பாரு, புண்ணு உடனே ஆறிரும்.
ஆமா சொன்னேன். ஏங்க ஏங்க உங்க மருந்தா?
ஆமா.
ஏங்க என் புண்ணுக்குன்னு யாரும் மருந்தே தரலங்க.
ஏமா நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா, இந்த புண்ணுக்கு புண்ணு உடனே ஆத்திடுறேன் நானு.
ஆ இங்க பாருங்க.
ஏமா அது என்ன மருந்து தெரியுமா?
சந்தோஷம், எதுக்கு மைக்கு கொடுத்த?
அது என்ன மருந்து தெரியுமா?
என்ன மருந்து?
பிதுக்கு மருந்து.
ஏங்க மெடிக்கல்ல மெடிக்கல்ல அப்படி கேட்டா கிடைக்குமா?
அட வெள்ளையா இருக்குமே,
மெடிக்கல்லாம் கிடைக்காதம்மா அந்த மருந்து, எல்லாம் சொந்த உழைப்புனால கிடைக்கும்.
ஆ இங்க பாருங்க, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
பூதி ஆக்காத.
எனக்கு மருந்து கொடுக்குறவெல்லாம் ரொம்ப பவரா இருக்கணும். எனக்கு கொடுக்குற மருந்தெல்லாம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்படியே ஒரே உததான் அதுலதான்.
சரி, எதுலமா? ஓஹோ,
அதனால மருந்து பத்திரம் எனக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
அப்படின்னா உனக்கு என் மருந்து பவர் இல்லை, என் தாத்தா மருந்து உனக்கு செட் ஆகும்.
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா,
யாரு உங்களுக்கு மருந்து கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா எங்க ஊர் பக்கம் வாங்க, எங்க அப்பத்தா கொடுத்துட்டு போங்க.
ஜொடிச்சு எடுத்து விடுறேன்.
அது கூட கொடுத்துட்டு போயிடலாம், எவ்வளவு பரவாயில்ல.
வரட்டுமா?
வாமா வாமா.
நான் வர்றேன்னு சொன்னவரே செவனேன்னு உட்காந்துருக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் கிடந்து தவிக்கிறீங்க. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரடிதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுலையும் உன்னை தொடுமானே, பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா? அது என்ன டொழுக்கு டப்பா டொழுக்கு டப்பா டொழுக்கு டப்பான்னு போடுற?
ஏமா ஏமா அது என்ன குண்டியில தங்க காசா தொங்குதா?
இனிமேதான் சொல்லுக்கிட்ட பாத. சொல்லுங்க. தங்க காசு நினைச்சா அத்துட்டு போயிடாத, வெளிய எடுத்து சேட்டு கடையில கொண்டு போய் வச்சுன்னா வெள்ளக்கம்மா திறந்து விரட்டிடுவாங்க.
ஐயா காசல்ல அது
குண்டிய சுத்தி தங்க காசு தொங்குனா நான் ஐயா வரப்போறேன், பேசாம ஒரு வயிற்றுல கலப்பாத.
அதை சொல்லாத
ஆமா ஆள்காரே வரட்டுமா?
ஆமா ஆமா, ரொம்ப ஒழுக்கமான பையன் வா.
ஆ சப்பா எனக்கு தெரியும்பா உன் ஒழுக்கத்தை பத்தி.
தம்பி. பையன் பாரு எச்சியெல்லாம் ஒழுகு விடுறேன் இப்பவே. ஐயோ
உனக்கா ரொம்ப ஒழுக விடாத.
நாக்கு போடுறதுக்கு ரெடி ஆகுறேன்.
சரி ஆள்காரே வரட்டுமா? அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போமா செல்லம்.
எப்பமா இப்படிதான் மேடம் மேடைக்குன்னு சொல்ற?
ஏங்க நான்லாம் பேச்சோட மட்டும்தான், செயலுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டேங்க.
அப்படியா?
அம்மா அப்பா விளையாட்டுலாம் விளையாடுற நிலைமையில நான் இல்லை. உங்களுக்கு விளையாடணும்னு தோணுச்சுன்னா அப்படியே போயிட்டு வாங்க வரிசையா.
நிக்கிறாங்கல்ல.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க தெளிவா.
கை இருக்குதுல்ல, எதுக்கு இருக்குது?
வந்து வரட்டு பாரு, குமிர் போடு குமிரி.
ஒரு வாய்ப்பு மட்டும்.
வரட்டுமா? அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போம். செல்லம் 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 செல்லம். அச்சாரம் போட்ட பின்னே அச்சம் எதுக்கு? பரிசம் போட்டதுமே பெத்துக்கலாம். தப்பே இல்ல தப்பே இல்ல.
தப்பே இல்லை, தப்பே இல்லை.
அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போம்.
செல்லம்
செல்லம் செல்லம் செல்லம் செல்லம்.
அப்ப அம்மா விளையாட்டி விளையாடி பாப்போமா செல்லம் செல்லம். குத்து அப்படியே போட்டுக்க, இதுதான் தொல்லை இல்லை. நீ நேரம் மட்டும் போடாத, நீ அட்டை சச்சி போட்டுக்கிட்டே போ.
ஓத்தலகரண்ணே
அது நல்லா செய்வா அப்படிமா.
எல்லாம் 5 வருஷம் ஆச்சு.
யாரு?
அதான் மாத்திரை போட்டு செட் ஆகல.
ஆச்சா 5 வருஷம் ஆச்சா?
அவர் மாத்திரை போடுற அப்படிமா, விட்டுருமா.
எங்க இருந்தா வருவாருன்னே தெரியல. வரட்டுமா? பொடி நடையா போறவரு பொறுத்திருங்க நானும் வரேன். பொடி நடையா போறவரு பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. பொடி நடையா போறவரு பொறுத்திருங்க நானும் வரேன்.
என்னையா வீராப்பு கொண்டானுக்கு நான் போட்டு. ஹலோ கேட்கவே மாட்டேன்.
அவனா விட்டு விட்டு
போதும் போதும் பாப்பா, நீ போ. அவன் உட்காந்துக்கிட்டு தானே போடுறேன்.
நீ மாட்டுறதுக்கெல்லாம் நான் இல்லப்பா. நேத்து தான் செஞ்சேன்ல, அப்புறம் என்ன?
பிள்ளை வருது, எந்திரிச்சு ஆட மாட்டேங்கிறேன்.
ஏங்க
இவன் உட்காந்தே இருக்கிறேன்.
எந்திரிக்க மாட்டேங்கிறேன். எந்திரிக்க
இங்க எந்திரிச்சு எந்திரிச்சு இங்கே முடியல. நீங்க நான் எதுக்கு வருவா நீங்க?
ஜோடியை கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடு.
நானும் அவரும் இந்த மேடையில செய்யறோம்.
நீங்க செய்யணும்.
நீங்க 4 பேர் இப்படியே பார்க்கணும்.
நாங்களே என்ன பண்றது?
உங்க தலையெழுத்து அட்வான்ஸ் வாங்குறீங்கல்ல,
உங்க தலை அதான் பாரு
அவங்க 3 பேரும் இப்படியே பார்ப்பாங்க, நான் வந்து இப்படியே பார்ப்பேன்.
நீங்க தான் அப்படி வந்து படுத்துக்கிட்டு பாருங்க. நீ எப்படி பார்த்தாலும் நான் நல்லா காட்டுவேன் செய்யறத.
அதெல்லாம் கொஞ்சோண்டு.
தம்பி, ஒரு நாளைக்கு அந்த கண்ணில் பாரு, அப்புறம் பாரு தெரியும்.
அன்னையோட நெளிவுக்கு வர ஆசையே போயிடும்.
வாமா வாமா.
கூப்பிடவா?
கூப்பிடு.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம். அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
மத்தாப்ப சுந்தரி வருது மயிலாட வந்தானா. 5 10.
ஆத்தாடி எத்தன்றா சாமி.
அடியா அப்பா,
என்னது?
வியாபாரம் பண்ணிட்டு வந்தனே.
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்? வள வளர்த்த வியாபாரம்.
ஏ நீ என்ன வியாபாரம் பாக்குற?
அப்படி கேளு.
நீ அப்படி சொல்லு.
சீரகம் சோம்பு மிளகு வெள்ளை பூண்டே.
வெள்ள
நரப்பயிலே தம்பி, ஒரு லோடு இருந்தாலும் அப்படியே இறக்கடாது.
ஏயா திட்டுறீங்க? ஏய் என்னத்த?
வெள்ள கடைசியில சொன்னீல
கடைசியில சொன்னீல அது மட்டும்.
சீரகம் சோம்பு மிளகு வெள்ளை பூண்டு.
வெள்ள பூண்டா?
ஆமா
இங்க மறுபடி வந்தபடி சொல்லு.
தம்பி, தவறா நினைக்க கூடாது.
என்னன்னு?
நீங்க பக்கத்துல உட்காந்துருக்கிறீங்க, வெள்ளை பூண்டுன்னா உங்களுக்கு கேட்கும்.
ஆமா.
அங்க வா இங்க உட்காந்துருக்காங்க.
ஏய், அதுக்குன்னு அங்க வா இங்க உட்கார் இப்படியே சொல்லிட்டு போயிடலாமே.
அங்கிருந்து இங்க வரல உட்காந்துருக்காங்களே, அவங்களுக்கு கேட்குமா?
எப்படி கேட்கும்?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க நிக்கிற, உங்க நண்பர் ஒருத்தர் வெகு தூரத்தில் இருக்காரு, நீங்க கூப்பிடணும்.
ஆ சரி. ஆ சரி.
எப்படி கூப்பிடுவீங்க?
வாயிலுதே.
அப்புறம் நான் வேற எதுல கூப்பிடுவாங்க?
ஆ
ஏ நண்பா, ஏ இவளுக்குதா.
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான். ஆ ஆ
ஏனே ஒரு உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இந்த ஊர்ல பாப்பம்மான்னு ஒரு அம்மா இருக்கு.
ஆ
இந்த அம்மா இங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கு.
ஆ ஆ
அந்த அம்மாவை இப்ப நான் கூப்பிடுறேன், பாப்பம்மா அப்படின்னு நான் கூப்பிடுறேன்.
சரி.
அதே அந்த அம்மா கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து இருக்கு.
ஆ ஓ
அதை நீ எப்படி கூப்பிடுவ?
என்னது
கூப்பிடுனே.
அடைச்சுக்குச்சு அடைச்சுக்குச்சு.
ஏன்? அட கூப்பிட்டு பாரு.
விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பாத்துக்க.
ஆமா, அது வேண்டாம். வியாபாரம் பண்ணதில் சரியான லாபம் கிடைச்சிச்சு.
சரி.
லாபத்தை எடுத்துட்டு போன வாரம் உப்பளமங்கல சந்தைக்கு போனேன், மாடு வாங்கலான்ட்டு.
மாடு வாங்கலான்னு.
கூட்டம் நாலு கூட்டம், இந்த மாதிரி சரியான கூட்டம் ஐயா.
சரி.
பூரா ஆம்பளைகளா இருந்தாங்க.
அப்புறம்
ஆம்பளைகிட்ட மாடு வாங்கினா எனக்கு ராசி இல்லை, பொம்பளைகிட்ட வாங்கினாதான் ராசி.
ஐய எப்படி?
நான் எப்பவுமே கன்னி ராசி உள்ளவன்.
ஆமா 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 ஆமா.
ஓஹோ.
போய் பார்த்து ஒரு பொம்பளையும் காணா. சரி வீட்டுக்கு போகலான்னு திருமணம் பாரு, மரத்துக்கடியில் ஒரு 70 வயசுல ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க.
சரி. ஓஹோ.
ஏமா நீங்க தரகரானே?
ஏய்.
தரகர் தரகர்.
தரகு தரகு
ஆமா தம்பின்னுச்சு.
சரி.
அப்ப நான் வாமா கைப்படுமானே.
எங்க விளக்கமாறு எடுத்துருக்குமே கை போடுறதுக்கு.
எதுக்கு? ஏய் துண்டுக்குள்ள கையை போட்டு தரகு பேசுறதுயா?
தரகு பேசுறது.
ஓஹோ.
அந்த அம்மா வந்தாங்க.
ஆ ஆ
நாங்க ரெண்டு பேரும் தரகு பேசுறோம். ஆமா உங்களுக்கு யாருக்கா தரகு பேச தெரியுமா?
தம்பி சீசன் முடிஞ்சிட்டாலும் எனக்கு அதான்டா வேலை.
பெட்டிக்காருக்கு மட்டும் தான் போடுவாரு.
இங்க வந்து மட்டும் பாரு.
ராசா தரகு இங்க தரகு பேசுவீங்களா?
ஆமா, தரகு அவர் போடுவார். ராசு ராசு போடுவாரு. மைக்கிட்ட ஒலிப்பாங்க.
ராசா நீ போடுவியா?
இங்க பக்கத்துக்கு வா, மேடைக்கு வா, மைக்கு வா.
எங்க இங்க வா, போனா மைக்கிட்டு வா. இங்க துண்டை மறைச்சுக்கணும், கையை மறைச்சுக்கணும்.
ஆமா ஆமா, இதெல்லாம் வெளிப்படையா பேசக்கூடாது.
ஆ அந்த அம்மாட்ட தரகு பேசுறேன். ஆஹா
இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே,
நீ பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம்,
அந்த அம்மாட்ட தரகு பேசுறேன். ஏம்மா இந்த ரேட்டுக்கு ஒரு மாடு வேணும் நம்ம சொல்றேன்னு.
இன்னும் கொஞ்சம் மேலே,
அட பார்த்து சொல்லு தம்பி, கட்டுப்படி ஆகாது, நம்மளுக்கு இதுக்கு மேலே முடியாது.
இன்னும் கொஞ்சம் மேலே.
ஏய்.
விளக்கமா பிஞ்சு இருக்கும்டா,
இப்படி தரகு பேசி தான் 10,000 பணம் போச்சு.
போயிருக்கான்.
பஸ்ஸு கூட காசு இல்லை, துண்டை கொடுங்க, இங்கே கொண்டு போயிடாதீங்க. ஆனால் காலையில் மணப்பாறையில் ஒரு மாடு வாங்கினேன், காளை மாடு.
மணப்பாருல அடாடா
அது வந்த நேரம் எனக்கு ஓதம் தள்ளுது.
ஓதமா
ஓதமா யோகம்னா ஓதமா. காலையில் 5 லிட்டரு, சாயந்தரம் 5 லிட்டரு, மதியம் 5 லிட்டரு பால் கறக்குது.
காளை மாடு எப்படி நீ கறப்பியா? அதான் கறந்த கறங்குமா?
அண்டாவை கொண்டு போய் வச்சா போதும் சொர்றணும், அதான் கறக்குது.
அது என்ன பண்ணுவ கொண்டு போய்
காப்பி வச்சு குடிச்சா அவ்வளோ ருசி.
காப்பி வச்சு குடிச்சா அது பாட்டு கறக்குது.
அது பாட்டுக்கு கறக்குது.
ஒரு அண்டா வருமே தம்பி.
ஆமாண்ணே.
மாட்டு மூத்திரம் முடியாது, அது காளை மாட்டுடா.
எது கிரகத்தில் இத்தனை நாள் மூத்திரத்துலயா காப்பி வச்சு குடிச்சேன்.
குமரேசன் மாட்டு மூத்திரத்தை குடிக்கல குடிக்கல குடிக்கல.
ஊரு பூரா போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு வா.
அதான் மூஞ்சில ஒரு
ஏதோ தெரியாதனமா குடிச்சிட்டேன் விடுனே. பால் கறக்கணும்னா என்ன மாடு வாங்கணும்?
பசு மாடு வாங்கணும்.
பஸ்ஸுக்கிட்டு ஓட்டுறது, மாட்டுங்கிட்டு கட்டுறது.
ஏய் பெண்ணினம் பத்துக்கிறவ.
பெண்ணினம்னா எனக்கு தெரியும், உன் முகரையை பார்த்தாலும் நீ வத்துக்கறவையா தான் பார்ப்பேನು.
ஏய் தம்பி பசு மாடு வாங்கணும்டா.
ஏய் ஆ பசு மாடுனா என்ன?
பொம்பளை இனம் உள்ளது
பொம்பளை என்னம்னா?
சொல்லி எப்படா திருத்துறது இவனே? தம்பி காளை மாட்டுலாம் பால் வராது, பசு மாட்டுல தான் வரும்.
சரி, பசு மாடுனா என்ன?
பொம்பளை இனம்.
பொம்பளை இனம்னா?
உனக்கு தெரியாதா? சுத்தமா தெரியாது.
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 என்னது பொம்பளை இனம்னா என்ன மாடு?
தம்பி வத்துக்கறவை.
ஏய் பத்துக்கரவனா கிட்டாரினா சொல்லுங்க பாப்போம். பொட்டை மாடு தானே?
ஏய் பொட்டை மாடுன்னா கண்ணு தெரியும்.
கண்ணு தெரியாம அலையுமா? அது வேண்டாம். போனா பெண்ணின மாடே வாங்குவோம். இன்னைக்கு என்ன கிழமை?
நேற்றுக்கு என்ன கிழமை?
முந்தா நாள் என்ன கிழமை?
அதுக்கு முத நாள்.
இப்படி விட்டா ஒரு வாரம் ஆயிரும். இன்னைக்கு என்ன கிழமை தெரிஞ்சா மாடு வாங்க போயிருவேன்.
தம்பி காலையில் புதன்கிழமையா?
ஆ எந்த ஊர் சந்தை?
வேலை.
எந்த ஊர் சந்தை?
எந்த ஊர் சந்தை?
பாளையமா?
பாளையம். பாளையம், ஆமாம் ஆமாம்.
சரி, நான் போயிட்டு வர்றேன், அப்புறம் பேசிக்குவோம்.
ஆ சரி சரி சரி.
ஏ சலங்க பார்த்துட்டு வந்துட்டா?
ஆ வந்துட்டு வந்துடு. அதெல்லாம் ரெடியாக இருக்குது, அதெல்லாம் ரெடியாக இருக்குது.
ஆ ஏன்னா மாடு வாங்கி பால் கறந்து சீக்கிரம் பெரிய ஆள் ஆகணும்.
ஆ பெரிய ஆள் ஆகணும். நீ மாட்டியா வாரி?
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
ஏ பொம்பளை பிள்ளை எங்கள் அப்பத்தாவுக்கு பிறந்திருக்குது.
யாருக்கு பிறந்திருக்கு? ஐயோ
ஆட நீங்கள் வேற இங்கே நிற்கிறது பொம்பளை பிள்ளைன்னு.
சரி சரி.
நான் பொம்பளை பிள்ளைட்டு இது நான் வரல பேசினதில்லை,
ஏய்
அதே
பேசினது இல்லைம்மா.
எங்க அந்த மோரையை கட்டி பீச்சுனது இல்லாத மோரைய.
இன்னைக்கு தான் மொத மொத பேச போகிறேன்.
சரி,
சரி
எதில் பேசணும்?
வாயில் தான் பேசணும்.
அப்புறம் நான் குண்டியில பேசுவாங்க. வாயப்பார் பிள்ளைகிட்ட பேசி பார்ப்போம்.
பேசுங்க பேசுங்க.
Hi, how are you?
Hi.
போயிட்டு வந்துட்டேன்.
நானும் காலையிலே போயிட்டு வந்துட்டேன்.
நான் சாயந்தரமாக 5 மணிக்கு போயிட்டு தான் வந்தேன்.
நானும் சாயந்தரமா 5 மணிக்கு போயிட்டு தான்ப்பா வந்தேன்.
எங்கே
போற பக்கம்தான்.
ஆயினியா? அதுக்கு தான் சொன்னேன்.
நானும் அதுக்கு தான் சொன்னேன். யார் நீ, எங்க வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த, யாரை புடிச்சு, யாரை புடிச்சு, யாரை புடிச்சு, அட யாரை புடிச்சு கேட்க வந்தியா?
இருமா. ஆஹா சிந்த இருமா. நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் பெரிய மாட்டு வியாபாரி.
மாட்டியாவனா ஊர்ல போக வேண்டியதானே, இங்க என்ன உனக்கு வேலை?
அப்படித்தான் வந்தேன்.
சரி.
நீங்கள் ஆடிட்டு இருந்ததை பார்த்தேன், அப்படியே மெய் மறந்து நின்றுட்டேன்.
ஓஹோ நின்னுட்டீங்களா?
எங்கே ஒரு ஆட்டம் போடுங்க பார்த்துட்டு போகிறேன்.
எது என்ன எங்க பேசுங்க.
தம்பி சும்மாலாம் ஆட மாட்டாங்கப்பா.
சும்மா ஆட வேணாம்.
ஒரு நிமிஷங்க, இங்க பாருங்க.
ஆ ஆ ஆமாம்
என் ஆட்டத்தை பார்த்து வந்தீங்க, மாடு வாங்க போனீங்க. என் ஆட்டத்தை பார்த்தனால மாடு வாங்க போகாம என் ஆட்டத்தை பார்க்க வந்துட்டீங்க.
நின்றுட்டேன்.
இவங்க 4 பேரும் என் அண்ணன் தம்பிங்க.
ஆ ஆ என்னண்ணே?
இவங்க என் பெரிய அண்ணன், இவங்க என் சுண்ண அண்ணன், அட சின்ன அண்ணன்ப்பா.
சரி சரி சரி.
இவங்க 4 பேரும் என்னைய வச்சு பிஸ்னஸ் பண்றாங்க.
உன்னைய வச்சு பிசு பிசுன்னு பண்ணுறாங்களா?
இவங்க 4 பேரும் என்னைய வச்சு வச்சு பிஸ்னஸ் பண்றாங்க.
Business business.
எப்படியோ பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறேன்?
ஏங்க அப்படியே
ஏய் ஆ சரி சரி.
வச்சு வச்சு பிஸ்னஸ் பண்றாங்க.
எங்க ஆடுங்க பாப்பா.
நீங்க எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட பேசிக்கங்க.
ஆ ஏப்பா இந்த பிள்ளைய ஆட சொல்லுங்க.
ஏய் இப்படி வாப்பா. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அந்த பிள்ளை ஆடாது.
ஏன்?
அதாவது நாங்க அந்த பிள்ளை 4 பேர் வச்சிருக்கிறோம் தொழிலுக்கு, ஆட்டத்துக்கு வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ நாட்டத்துக்கு.
ஆமா, சும்மாலாம் ஆடாதுப்பா.
ஆ சும்மா ஆட வேணாம், துணிமணியோட ஆட சொல்லு.
இதெல்லாம் ஏய்
ஆ
உனக்கு அந்த
வருமானம் வருமானம்.
அட என்னையே பெரிய காசு இங்கே மாடுவான்.
காசு வச்சிருக்கியா?
அப்புறம்
ஏண்டா பிச்சைக்கார நாட்டுக்கு நீ காசு வச்சிருக்கியா?
ஏ பார்க்க அப்படிதான் இருப்பான்.
ஆ அடியங்கப்பா, இங்க அப்படியே எண்ணு வாப்பா மைக்கில.
பாரு எவ்வளோ வேணும்
ஏய் இங்க 1 2 சொல்லி எண்ணு வாப்பா.
அதெல்லாம் நான் மனப்பாடமாக வச்சிருப்பேன்.
இங்க 80 81 எண்ணு வாப்பா.
80 80 90 90 300 300 400 400. இந்தா காசு.
என்னது 20 ரூபா?
உடனே கொடுத்துட்டேன் தம்பி, காசு கொடுத்துட்டீல, அப்படி ஓரமா உட்காரு.
ஆட சொல்லு, ஆட சொல்லு. ஆ எங்க என்ன?
சின்ன ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிச்சிட்டுன்னு வச்சுக்க, காசு போயிடும், அப்புறம் பார்க்க முடியாது.
ஆ
இங்க பாருங்க, என் ஆட்டத்தை பார்க்கணும்னா சும்மா அங்கங்கெல்லாம் நடக்கக்கூடாது.
என்னம்மா? ஆ நடக்க மாட்டேன்.
ஒரு இடத்துல உக்காந்து ஒழுங்கா பார்க்கணும், அவ்வளோதான்.
ஆ இவ்வளோதானே?
போய் அப்படி உட்காருங்க.
ஆ நீ ஆடுமா, நீ
எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
ஆ
ஆமா
விழா கமிட்டிக்கு முக்கிய அறிவிப்பு. அதாவது கட்டபொம்மன் ரெடி ஆவதற்கு நேரமாகி கொண்டிருப்பதால் கொஞ்சம் காலந்தாமதம், வேற ஒன்றும் கிடையாது. அவங்க இடையூறு இல்லாமல், அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுமையாக இருக்கணும்.
தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், என்னைய போடாதீங்க இனிமேல். அப்படின்னா தொழில் பண்ணுறவங்களை வந்து இடையில குறுக்க வந்து எதாவது பண்ணீங்கன்னா எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். மூட் அவுட் ஆனா நான் தொழில் பண்ண மாட்டேன். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த நாடகம் எனக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி புக்கிங் பண்ணாங்க. காரணம் என்னென்னா குமரேசன் கிடைக்க மாட்டேன்னு. இன்றைக்கி நான் திண்டுக்கல் போகிற வேலை இருந்தும் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம ஊர் மக்கள் சொன்னதுக்காண்டிதான். இல்லை அப்படின்னீங்கன்னா நான் ஆடலை, நான் கூட உள்ளே போகிறேன், ஒன்றும் தப்பு இல்லை. 8:30 மணிக்கு வந்தோம்ல, நீங்கள் ஜாமான் கொடுத்துருந்தா 9 மணிக்கு நாங்கள் நாடகம் ஆரம்பிச்சிருப்போம். 10:30 10:45 கொண்டு வந்து ஜாமான் கொடுக்குறீங்க, எங்கள் மேலே குறை சொல்கிறீங்க. ஆ ஆட விட்டிங்கன்னா தொழில் பண்ணுவேன், இல்லைன்னா படுத்துக்கவே 4000 சம்பளம் விடிஞ்சா எனக்கு. ஆமாம், அமைதியாக இருந்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி கட்டபொம்மை பாவம் உடம்புக்கு சரியில்லாமல் தான் வந்திருக்கிறாரு. 15 நாள் ஆச்சு அவர் நாடகத்துக்கு போய். நம்ம ஊர் மக்களுடைய அந்த அன்புக்காக தான் அவர் கட்டபொம்மை வந்திருக்காரு. பாவம் உடம்பு சரியில்லாமல் மேக்கப் கூட போட முடியாமல் உட்காந்து மேக்கப் போட்டுட்ருக்காரு. அப்படி ஒரு மனுஷனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அவர் கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் எப்படி இன்னொரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அவர் ரெடியாக. உடம்பு சரியில்லாமல் போட்டுட்ருக்கிறாரு. கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாடகம் சிறப்பாக இருக்கும். பப்புன் டான்ஸ் அப்படின்னா கட்டபொம்மை நாடகம் வச்சா பப்புன் டான்ஸ் போடாதீங்க இனிமேல். கட்டபொம்மை டேரெக்டாக விட்டுருங்க, வெளியில் வந்துடட்டும். போகலாமா?
போலாம் போ, தள்ளு.
நாம போகலாம். அப்படியெல்லாம் தள்ள முடியாது சிவா.
ஆமா ஆமா.
1 மணி ஆனாலும் விட மாட்டேன். அப்புறம் நான் வீம்பு பிடிச்சவன்.
சரி, இங்க பாருங்க, என் ஆட்டத்தை தானே நீங்க பார்க்கணும்.
ஆ
போய் அப்படி ஓரமா உட்காருங்க போங்க.
இந்தம்மா பாப்பா, 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு.
சொல்லுங்க. கொடுத்துருக்காரு.
ஆமா, ஒரே பாட்டு, பாட்டு மட்டும் பண்ண ஆடாத.
ஒரே பாட்டு, ஒரே பாட்டு பாடவா?
ஆமா.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா.
ஏய் ஏய், இது பாட்டுனே, பாட்டு அது
நான் ஏறுறேன், சும்மா தான் கிடக்கிறேன். வா. எது? ஏன் நான் வரும்போது அந்த பாட்டு போடல?
போடலையா?
அப்புறம்
உட்கார, அவ்வளவு காசு போச்சு போ.
என்னது?
பாத்தியில ஆட்டத்தை.
இங்க பாரு, நாடகத்துக்கு நம்ம வீட்டுல இருந்தா கேக்குறியா?
ஏ ஏறு நீதாம்மா ஏறிக்கையா ஏறிக்கையானே.
காஞ்ச மர கம்பளம் இருந்தா ஏறிட்டு வர்ற. நான் ஏறிக்கையான்னு சொன்னா நீ ஏறிட்டு வந்துருவியா?
அப்புறம்
பாட்டு பாடுனாங்க ஆடுறதுக்கு.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
ஆமா, எவ்வளவு வேகமா ஏறிக்கிட்டு வர்ற நீ?
ஏன்னா மைக்செட்டுக்காரன் ஏறிக்கை ஏறிக்கைன்னு பாட்டு இருக்கா? ஆ இருக்கா? அப்புறம் ஏன் நான் வரும்போது அந்த பாட்டை போட்டு உள்ள?
நீ போய் மத்தாள்கிட்ட ஏறிட்டேன்னா.
சரி காசு தரேன்.
சரி கொடுங்க.
காசு கொடு. மறுபடியும் மறுபடியும் ஆட்டத்தை பாக்குற மாதிரி இருந்தா மறுபடியும் காசு கொடுக்கணும்.
எவ்வளோ? அட என்ன பெரிய காசு, 150 ஓவா.
கொண்டா.
இந்தா அவர்கிட்ட கொடு, கொட்டத்தை கொடுத்துட்டு வரட்டும்.
அப்படி ஓரமா உட்காரு.
ஆ உட்காரு.
இப்பயும் சொல்றேன், உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிச்சுன்னா காசு போயிடும், ஆட்டத்தை பார்க்க முடியாது.
இங்க பாருங்க, உங்களுக்காக நான் ஆடுறேன்.
எந்திரிக்க மாட்டேன்.
மறுபடியும் சொல்றேன், உட்காந்த இடத்தோட எந்திரிக்க கூடாது.
உட்காந்துருந்த
ஆட்டத்தை பார்க்கணுமா பார்க்க கூடாதா? அப்ப பேசாம உட்காருங்க.
காசு வாங்கியாச்சுமா?
அங்கேயாச்சு.
ஒரே பாட்டு ஒரே ஆட்டம்.
ஒரே பாட்டு ஒரே ஆட்டம்.
ஆமா.
ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா?
ஏய் போடு, அடி போடுமா, சாத்துமா அவனைய. ராஜு அட்ரா, சாத்துறா.
நீதாம்மா ரெண்டுல ஒன்று தொடு.
ராஜு பெருமாள் செல்லி போட்டு குத்துவார்ல, குத்துவார்ல செல்லி போட்டு.
ஏய் இந்தியா ஆம்பளை அடிக்க வருதியா? நீ தானம்மா சொன்ன ரெண்டுல ஒன்றை தொடுன.
நான் சொன்னா ஏய் பாட்டு என்னது?
அதான் ஒன்றும் தொடலை. ஆமா எனக்கு ஒரு சந்தேகம், ரெண்டுல ஒன்று தொடச்ச நீ ஒன்று புண்ணா?
ஏய் இப்படித்தான் அவரும் கேட்கிறாரு நீனும் கேட்கிற.
சரி சரி கொண்டா துண்டா.
பாட்டுங்க என்னால ஆட முடியாது.
நல்லா ஆடுமா.
போய்
ஏ வாமா வாமா, நான் பாத்துக்கிறோம்.
ஒரு
காசு தரேன்.
தம்பி காசு கொடு.
இடத்துல உட்காருனா கேட்க மாட்டேங்கிற.
என்னம்மா பெரிய காசு?
உனக்கு என்ன பைல்ஸா?
சரி, வீட்டுல மாடு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
விளக்கமா தடுவேன்.
விளக்கு மாத்தடியா?
200 ரூபா ஆட சொல்.
கொண்டா கொண்டா. இந்தம்மா, மறுபடியும் அட்வான்ஸ் வாங்கியாச்சு. ஒரே பாட்டு ரெண்டு ஸ்டெப்போட முடிச்சுட்டு வந்துரு.
வரவா?
வந்துருட்டா? பின்னாடி பின்னாடி போய் ஆடிட்டு வந்துருட்டா? சரி வாங்க பின்னாடி போய் ஆடுவோம்.